வணக்கம். இப்போது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விப்படுறது கல்லீரல் வந்து ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஜூஸ் தான் நம்ம வீட்டிலேயே செஞ்சு குடிக்க போகிறோம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மூணு பெரிய நெல்லிக்காய், அதாவது கசப்பு நெல்லிக்காய்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த நெல்லிக்காய் வந்து மூணு நெல்லிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக அரைஞ்சி போட்டிருக்கேன். ஒரு பதினஞ்சு ஒருத்தருக்கு தேவையானது ஒரு பதினஞ்சு எண்ணிக்கையில் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை போட்டு நம்ம நல்லா மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது இவ்வளோ ஜூஸ் கிடைக்கிது. சக்கை வந்து தனியாக இந்த மாதிரி வந்துடுது. இது கூட ஒரு பிஞ்ச் அளவு வந்து இந்துப்பு சேர்த்துக்கணும். இந்துப்பு சேர்க்கும்போது அந்த துவர்ப்பு சுவை வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. இதில் தேவையானவங்க ஒரு சொட்டு, கரெக்டாக ஒரு துளி மட்டும்தான், ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் மட்டும்தான் வந்து லெமன் ஜூஸ் பயன்படுத்தணும். தேவையில்லைன்றவங்க அப்படியே குடிச்சிக்கலாம். இதை தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் குடிச்சிட்டு வரும்போது நல்ல சேஞ்ச் கிடைக்கிது. இது எல்லோரும் பயன்படுத்தி சிறப்பாக வாழுங்க.